பாதி கீரை கலுசடையாக தான் இருக்குது. அவ்வளோ பூச்சி பூச்சா இருக்குது. காசோட அருமை தெரிஞ்சாதானே, ஏனோ தானோன்னு வாங்கிட்டு வந்தா அப்படிதான். யாராதா நீ மார்க்கெட் போலியோ? இல்லை லட்சுமி, நான் போகல இன்னைக்கு. அந்த பிபி மாத்திரை போடலாமா, ஒரே கிறக்கமா வந்துச்சு, அதோட உட்காந்துட்டேன் பைய வச்சுட்டு. இந்த என் வீட்டுக்கு அந்த மருமகாரிக்கிட்ட தான் போய் பைய கொடுத்துட்டு மூணு கட்டு கீரை வாங்கிட்டு வா, தக்காளி வாங்கி வாங்கிட்டு வான்னு. கீரையே இந்த லட்சணத்தில் இருக்கு, தக்காளி வெங்காயம்லாம் என்ன லட்சணத்தில் இருக்குன்னு தெரியல. சரி விடு, போக போக பழகு. சின்ன பிள்ளைங்க தானே, மார்க்கெட்லாம் போய் பழக்கம் இருக்காது. இவ ஒருத்தி என் வீட்டுக்கார மாதிரியே பேசுவா. நம்மளாம் அப்படியா, நம்ம சின்ன வயசுலேயே கட்டி கொடுத்தாங்க, ஒன்று ஒன்றத்தையும் கண்ணும் கருத்துமா பார்த்து செய்யலை. அத்தை ஆ என்ன சாதம் அடிச்சுட்டேன் அத்தை. ம் தக்காளி வெங்காயத்தெல்லாம் வெட்டி வை, அப்படியே அடுப்பை தொடச்சி வை, நான் வந்து குழம்புக்கு தாளிச்சு விட்றேன். ஆ சரி அத்தை. ஆ இந்தாரு. ஆ என்னத்த மகி ஆஃபீஸ் கிளம்பிடு வா, காப்பி போட்டு வை. ஆ சரி. பரவாயில்லையே, நல்லா விறுவிறுன்னு வேலை பார்க்குற அவ மருமவோ கிளிப்பா. இன்னைக்கு ரெண்டு மருமகளும் ரெஸ்ட்டு அப்படின்னா போவாளுங்க அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி. என் மகனும் ஒரு பத்து நாளைக்கு போய் மாமியார் வீட்டில் போய் உட்காந்து விருந்து தின்னுட்டு வருவான். என்னுடைய மூணாவது மகனுக்கு தான் கதி இப்படி ஆயிடுச்சு. இவளும் தாய் வேணாம் தகப்ப வேணான்னு விட்டுட்டு இங்கே வந்து கிடக்குறா. இப்போ என் மூணாவது மகனுக்கு மாமியார் வீடுங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு போ. என்னத்த சொல்ல. ஆனால் உன் ரெண்டு மருமகளுக்கு இவ எவ்வளோ பரவாயில்ல மாதிரி தெரியுது எனக்கு. ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் இருக்கு, போக போக அவங்க வில்லத்தனத்தை காமிக்க தான் செய்வாளுவோ. நீ அதெல்லாம் கண்டுக்காத ராதா, உன் கால்கிட்டே சுற்றி சுற்றி வரா, இதை செய்யவா அதை செய்யவான்னு. நீ மூஞ்ச இஞ்ச காமிக்காம நீ கூட மாட இதை செய்ய அதை செய் நீ நின்று சொல்லு. மனசு தான் ஆற மாட்டுது லட்சுமி. எப்படியெல்லாம் கனவு கண்டு வச்சு என் மகனுக்கு இந்த மாதிரி வந்து நிற்கிறானே தான் ஒரு கோபம், வேற ஒன்றும் இல்லை. என் ரெண்டு பிள்ளைக்கும் எப்படி தெரியுமா கல்யாணம் பண்ண, ஏன் உனக்கு தெரியாது? என் ரெண்டு சம்மந்தியும் பெரிய இடத்துல இருந்து எடுத்தேன். இவளை தான் என்ன ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து கூப்பிட்டுட்டு வந்து போ. சரி விட, நாளைக்கு இவ தான் உன்னை வச்சு பாப்பா அப்படிதான் தெரியுது எனக்கு. ஆளு நல்லா அமைதியான பிள்ளையா தெரியுது. தாய் தந்தைக்கே அடங்காம இங்கே ஓடி வந்துருச்சு, இது எனக்கு அடங்கி இருக்குமாக்கு பார்க்கலாம்.